Hi viewers, welcome to TodaY Trendz. Deepavali வரதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. ஸோ வெளியூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாரும் தன்னோட சொந்த ஊருக்கு வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக ஆல்ரெடி டிக்கெட் எல்லாம் புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் சவுத் சைட் போகக்கூடிய எல்லா ட்ரெயின்ஸ்லயுமே வந்து டிக்கெட் புக் ஆயிருச்சு. ஆனாலும் நாங்க தீபாவளி டைம்ல ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் எல்லாம் விடுவோம்னு சொல்லி ரயில்வே டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பஸ் டிக்கெட் எப்போ புக் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். ரீசெண்டா அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஒரு அறிவிப்பை விட்டிருக்காங்க. அதுல தீபாவளி பண்டிகைக்கு அறுபது நாளுக்கு முன்னாடியே நீங்க கவர்மெண்ட் பஸ்ஸா இருந்தாலும் சரி, பிரைவேட் பஸ்ஸா இருந்தாலும் சரி நீங்க புக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து கவர்மெண்ட் பஸ்ஸா இருந்தாலும் சரி, பிரைவேட் பஸ்ஸா இருந்தாலும் சரி நீங்க டிக்கெட் முன்பதிவு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பஸ் டிக்கெட்டை எந்த இணையதளத்துல போய் முன்பதிவு செய்யலாங்கிறத பார்க்கலாம். W W W dot T N S T C dot in, W W W dot red bus dot in, W W W dot Paytm dot in இந்த இணையதளத்துல போய் நீங்க நாளையில இருந்தே பஸ் டிக்கெட்கான முன்பதிவை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஸ்பெஷல் பஸ் விடணுங்கிறதுக்காக அரசு போக்குவரத்து கழகம் வந்து டிஸ்கஷன்ல இருக்குது. இன்னும் டூ வீக்ஸ் கழிச்சு அதுக்கான அறிவிப்பையும் வெளியிடும். இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.